ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திருச்சிராப்பள்ளி சுதந்திர பிரகடனத்தை வெளியிட்டவர் யார்? விடை மருது சகோதரர்கள். வேலூர் புரட்சி எப்போது வெடித்தது? விடை 1806 ஜூலை 10. கிழக்கிந்திய கம்பெனியின் நாடு பிடிக்கும் ஆசையை எதிர்த்து நின்ற முதல் பாளையக்காரர் யார்? விடை பூலித்தேவர். சிவ சுப்பிரமணியனார் எங்கு தூக்கிலிடப்பட்டார்? விடை நாகலாபுரம். வேலூர் கோட்டையில் புதிய இராணுவ விதிமுறைகளை அறிமுகப்படுத்த காரணமாயிருந்த தலைமை தளபதி யார்? விடை சர் ஜான் கிரடாக். வேலூர் புரட்சிக்கு பின் திப்பு சுல்தானின் மகன்கள் எங்கு அனுப்பப்பட்டார்கள்? விடை கல்கத்தா. தீர்த்தகிரி என்று அழைக்கப்பட்டவர் யார்? விடை தீரன் சின்னமலை. காந்தியடிகளின் அரசியல் குரு யார்? விடை கோபாலகிருஷ்ண கோகலே. வேதாரண்ய சத்தியாகிரகம் யார் தலைமையில் நடைபெற்றது? விடை ராஜாஜி. ஃபார்வர்டு பிளாக் கட்சியை தொடங்கியவர் யார்? விடை சுபாஷ் சந்திர போஸ். வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது காங்கிரஸ் வானொலியை திரைமறைவாக செயல்படுத்தியவர் யார்? விடை உஷா மேத்தா. இந்திய தேசிய காங்கிரசின் எந்த அமர்வில் ஒத்துழையாமை இயக்கத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டது? விடை நாக்பூர். நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க. Thank you.